Sivakarthikeyan A R Murugadoss combo. Actually பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்காக sivakarthikeyan அவர்கள் வந்து ரொம்ப ரொம்ப நம்பிக்கையோடு காத்திருக்கிறார். அதற்கு காரணம் என்ன அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். ஏன்னா sivakarthikeyan உக்கு வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த தளபதி விஜய் ஆகணும் அப்படிங்கிறது தான் அவருடைய நோக்கம், இலக்கு, லட்சியம் எல்லாமே. ஸோ அதை நோக்கி தான் பயணப்பட்டிருக்காரு. அதனால தான் விஜயோட இயக்குநரையே பார்த்து பார்த்து தேர்ந்தெடுக்காரு. குறிப்பாக சொல்லணும்னா AR முருகதாஸ் தனக்கு இன்னொரு துப்பாக்கி படத்தை கொடுத்துட மாட்டாரா அப்படிங்கிற அளவுக்கு ரொம்ப மெனக்கெட்டு அவரை கமிட் பண்ணார். இப்போ இந்த படத்தோட கதையும் கஜினி மாதிரி ஒரு துப்பாக்கி மாதிரி ஒரு அட்டகாசமான புத்திசாலித்தனமான ஆக்ஷன் த்ரில்லர் கதை தான் அப்படிங்கிறதும் நம்ம எல்லாரும் தெரிஞ்சது தான். ஸோ இந்த படத்தோட ஷூட்டிங் பரபரப்பாக போயிட்டு இருந்துச்சு. ஆனால் திடீர்னு பார்த்தீங்கன்னா salman khan ஏஆர் முருகதாஸை கூப்பிட்டு sikandar படத்தை ஆரம்பிக்க சொல்ல முருகதாஸும் பார்த்தீங்கன்னா அந்த படம் கொஞ்சம் இந்த படம் கொஞ்சம் அப்படின்னு ஆரம்பத்தில் கமிட்டடாக வேலை செஞ்சார். ஆனால் என்ன ஒரு சிக்கல்னா இப்போ AR முருகதாஸ் படம் வந்து அதாவது sivakarthikeyan படத்தை வந்து இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்த அளவுக்கு வந்து அந்த ஷூட்டிங்கில் கலந்துக்க மாட்டுறாரு அப்படின்னு சொல்கிறத விட அவருடைய கவனம் sikandar படத்தை தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரியான தகவல் வருது. ஸோ sikandar படத்தோட பாதி படம் ஷூட் பண்ணதுக்கப்புறம் மீண்டும் வந்து sivakarthikeyan படத்தை ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி முருகதாஸ் ஐடியாவில் இருக்காரு அப்படிங்கிற தகவலை வந்திருக்கு. இதனால் வந்து ஒரு பக்கம் sivakarthikeyan அப்செட் ஆனாலும் கூட அந்த டைமை எப்படி யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கும்போது தான் அவருடைய தீபாவளி ரிலீஸ் படம் நம்ம அமரன் வந்து அவருக்கு வந்து கை கொடுத்துருக்கு. என்ன அப்படின்னா இந்த அமரன் படத்தோட மிக பிரம்மாண்டமான ஆடியோ லான்ச் மற்றும் ப்ரொமோஷன்ஸ் எல்லாம் இந்த ஒரு மாசத்துல தொடர்ந்து பண்ணியே ஆகணும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அமரன் படத்தை வந்து ஃபாரின்ல குறிப்பாக மலேசியாவில் வந்து பிரம்மாண்டமாக ரிலீஸ் பண்ண போகிறாங்க. ஸோ இதுக்காகவே பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட ப்ரொமோஷனுக்காக sivakarthikeyaனும் அவருடைய அந்த குழுவும் கிளம்புறாங்க. அதில் மிக முக்கியமான இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா இந்த ப்ரொமோஷன் நிகழ்ச்சியில் நம்ம உலகநாயகன் kamalhaasanும் ஒரு தயாரிப்பாளர் அப்படிங்கிற முறையில் வந்து கலந்துக்கிறாராம். ஸோ மலேசியா kamalhaasan, sivakarthikeyan மற்றும் அமரன் டீம் எல்லாரும் விரைவில் செல்ல போகிறாங்க. ஸோ மலேசியா ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா படங்களோட குறிப்பாக தமிழ் படங்களோட ப்ரொமோஷனுக்கு பெயர் பெற்ற ஊர். ஸோ நிச்சயமாக இந்த அமரன் படமும் பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு ப்ரொமோஷன் பண்ணி ஒரு மிகப்பெரிய ஓப்பனிங்கை மலேசியாலையும் கொண்டு வருவாங்க அப்படின்னு உறுதியாக சொல்கிறாங்க. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம். அமரன் படம் தீபாவளிக்கு தமிழ்நாட்டில் மட்டும் இல்லாமல் மலேசியா மற்றும் உலக நாடுகள்லையும் இந்த படம் எப்பேற்பட்ட ஒரு ஓப்பனிங்கை சந்திக்க போகுது, மிகப்பெரிய வசூலை எடுக்க போகிறது அப்படிங்கிறத யாருக்கெல்லாம் இந்த அமரன் படம் தீபாவளி ரிலீஸால் முதல் நாள் முதல் காட்சி பார்த்தே ஆகணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.